நீயெல்லாம் க்ளாஸ் எடுத்தா எனக்கு அட்மிஷனே வராது அப்படின்னு சொல்லி ஒரு பேராசிரியரை எந்த விதமான ஒரு அடிப்படையான காரணம் எதுவும் இல்லாமல் சாதி ரீதியில பழிவாங்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் தன்னை பணி நீக்கம் செய்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் பேராசிரியர் ராம்நாத் பாபு. தனக்கு எதிராக வழங்கப்பட்ட அந்த பணி நீக்க உத்தரவு சட்டப்படி செல்லத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அந்த உத்தரவை வாங்கி வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் என்னை வேலையில சேர்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். யார் இந்த ராம்நாத் பாபு? என்ன பிரச்சனை? அந்த சர்ச்சையில் சிக்கின அந்த கல்வி நிறுவனம் எது? விரிவா பேசலாம் வாங்க. angusam நேயர்களுக்கு வணக்கம். திருச்சியில பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனம், Bharathidasan institute of management BIM என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான் இந்த சர்ச்சையில சிக்கியிருக்கு. ஐஐடி ஐஐஎம் மாதிரி உலகத்தரமான ஒரு கல்விக்கு பெயர் பெற்ற நிறுவனம் தான் bim. ஒரு உலகத்தரமான கல்வியாகவும் இருக்கணும், அதே சமயத்துல தொழில்துறை அனுபவத்தோடையும் அது இருக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்திலிருந்து ஒரு முன்மாதிரியான ஒரு கல்வி நிறுவனமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருச்சியில் தொடங்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த bim. அப்போதைய மத்திய நிதி அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியன், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய அப்போதைய துணைவேந்தராக இருந்த மணிசுந்தரம், இவர்களுடைய அந்த கூட்டு முயற்சியில தொழில்துறை மற்றும் நிறுவன ஒத்துழைப்பு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனம் தான் பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த bim. பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் திருச்சியில் செயல்பட்டு வரக்கூடிய பொதுத்துறை நிறுவனமான bhel நிறுவனமும் கூட்டாக சேர்ந்து உருவாக்கியதுதான் இந்த bim நிறுவனம். அந்த bim நிறுவனத்துல பணியாற்றிய பேராசிரியர் தான் திருச்சியைச் சேர்ந்த ராம்நாத் பாபு. முதல்ல ராம்நாத் பாபு யாரு? பொதுவா இது போன்ற கல்வி நிறுவனங்கள்ல ஒருத்தர் வேலைக்கு சேர்க்கும் பொழுது ஒரு தகுதியின் அடிப்படையில தான் வேலையில சேர்த்துக் கொள்ளப்படுவாங்க. எந்த தராதரமும் இல்லாமல் யார் ஒருவரையும் எந்த ஒரு கல்வி நிறுவனமும் வேலைக்கு சேர்த்து கொள்ளப்படுவதில்லை. அப்படி சேர்த்து கொள்ளப்பட்ட நபரை எந்த விதமான காரணமும் இல்லாமல் பணி நீக்கம் செய்யறதுங்கிறது தான் இந்த இடத்துல சிக்கலாக இருக்கு. இந்த இடத்துல ஒரு கேள்வி எழலாம். அதாவது அந்த bim நிறுவனம் என்ன காரணத்துக்காக அவரை பணியிலிருந்து நீக்கியது? இது மையமான ஒரு கேள்வி. அடுத்து, ஒரு பேராசிரியராக ஒரு தற்காலிகமா ஒரு பணியமர்த்துறாங்க அப்படின்னு சொன்னா அவரிடமிருந்து ஒரு திருப்திகரமான முறையில அவருடைய அந்த பணி அனுபவம் இல்லை அப்படின்னு சொன்னா யார் ஒருவரையும் வந்து தொடர்ந்து வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க தானே, அது எப்படி குறை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களிடமிருந்து எழலாம். அது பொதுவான நியதி தான். ஆனா அது எதுவானாலும் அந்த சட்ட வரம்புக்குட்பட்டு செய்யணுங்கிறது தான் நாம் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். அப்ப அவங்க சொல்ற மாதிரி இந்த ராம்நாத் பாபு கிட்ட எந்த தகுதியும் இல்லையா, தகுதி இல்லாத நபரை இவர்கள் பேராசிரியர் பணியிடத்தில் அமர்த்திட்டாங்களா அப்படின்னா அப்படி இல்லை.
அவர் எப்படி உள்ள நுழைஞ்சாரு அப்படிங்கிற கதையிலிருந்து அதை நாம புரிஞ்சுக்க முடியும். இந்த சட்டவிரோதமான பணி நீக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய C N S Ramnath Babu National Institute of டெக்னாலஜில என்ஐடி என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய அரசினுடைய அந்த கல்வி நிலையத்துல பிஇ மெக்கானிக் முடிச்சிருக்கிறாரு. அடுத்தது இதே பிம்ல எம்பிஏ கல்வி தொகுதியை முடிச்சிருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி மார்க்கெட்டிங் துறையில அந்த ஆராய்ச்சி படிப்பையும் முடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் இதே பிம்ல பணியில சேர்வதற்கு முன்பாக பனிரெண்டு வருட டீச்சிங் அனுபவத்தையும் பதிமூணு வருட தொழில்துறை அனுபவத்தையும் கொண்டவராக இருக்கிறார். இந்த தகுதியின் அடிப்படையில தான் பிம்ல அவர் நுழைகிறாரு. சரி, யார்கிட்டயோ வந்து சிபாரிசு லெட்டர் வாங்கி அவர் பாட்டில் வந்து புறவாசல் வழியா உள்ள நுழைஞ்சிட்டாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. இந்த bim நிர்வாகம் ஒரு சட்டப்படியான வேலைக்கு ஆள் எடுப்பு அறிவிப்பை அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பின்படி ஒரு செலெக்ஷன் கமிட்டியை நிபுணர்களை கொண்ட ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்வி நிறுவனம், அந்த நிறுவனத்துல ஒருத்தரை பேராசிரியரா நியமிக்கணும்னு சொன்னா அப்ப அதனுடைய செலெக்ஷன் கமிட்டி எந்த அளவுக்கு தரம் வாய்ந்ததா இருந்திருக்க முடியுங்கிறத நீங்களே யோசிச்சுக்கிங்க. அந்த செலெக்ஷன் கமிட்டி கடந்த இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நேர்காணலை நடத்துது. அந்த நேர்காணல்ல சி என் எஸ் ராம்நாத் பாபு கலந்துக்கிறாரு. தன்னுடைய கல்வி தகுதிகளை அங்க நிரூபிக்கிறாரு. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றாரு. அந்த நேர்காணல்ல அவர் வந்து பாஸ் ஆகுறாரு. அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதவி பேராசிரியராக அவர் அங்கே பணியமர்த்தப்படுகிறார். அதற்கடுத்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதவி பேராசிரியர் பணியை அவர் தொடங்கவும் செய்கிறார். பணியாணை பெற்றது பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ஏறத்தாழ ஒரு மாதம் கழித்து டியூட்டியில ஜாயின் பண்ணிடுறாரு. அவருடைய பேராசிரியர் பணிக்காலம் தொடருது. அந்த தகுதிக்கான் பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரொபேஷன் பீரியட் அப்படிங்கிறது அவருக்கு இரண்டாண்டு காலம் அப்படின்னு நிர்ணயிக்கப்படுது. அந்த ரெண்டு வருஷத்துல அவருடைய அந்த திறன்களை மதிப்பீடு செய்து அதுல எதுவும் குறைபாடு இருந்ததுன்னா அவரை வேலையை வந்து தொடர அனுமதிக்காம இருப்பதற்கு அந்த நிர்வாகத்திற்கு முழு உரிமை உண்டு. அதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. இன்னைக்கு எல்லா நிறுவனங்கள்லையுமே எல்லா வேலைகள்லையுமே இந்த ப்ரொபேஷன் பீரியட் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சிருக்க தான் செய்யறாங்க. அதை நாம் இந்த இடத்துல குறை சொல்வதற்கு இல்லை. ஆனா இங்க நடந்தது என்னன்னு சொன்னா, அவர் வேலைக்கு சேர்ந்தது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்ப அந்த டேர்ம்ஸ் படியே அவருடைய அந்த ப்ரொபேஷன் பீரியட் முடிகிற நாள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த தகுதிக்கான் பருவம் அமலில் இருந்த அந்த இரண்டாண்டு இடைவெளியில் அவர் பணி நீக்கம் செய்யப்படலை. அல்லது அவர் வந்து தகுதி குறைச்சலா இருக்காரு, மாணவர்களுக்கு ஒழுங்கா பாடம் நடத்தல, அவருடைய செட்டு மாணவர்கள், அவர் பாடம் நடத்தின மாணவர்கள், அவரிடம் பாடம் படித்த மாணவர்கள் யாரும் நல்ல மதிப்பெண்களோட தேர்ச்சி பெறல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை வேலையில விட்டு தூக்கி இருந்தா கூட சரின்னு ஏத்துக்கலாம். ஆனா அந்த தகுதிகான் பருவம் உள்ள அந்த இரண்டாண்டு இடைவெளியிலையும் அவர் பணி நீக்கம் செய்யப்படலை. மேற் சொன்ன காரணங்களாலும் அவர் பணி நீக்கம் செய்யப்படலை. மாறாக பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல் ஒரே நாள்ல சீட்டை கிழிச்சு கையில கொடுக்குறாங்க. நாலுல இருந்து வேலைக்கு வராத, வெளில போ. மூணு மாச சம்பளத்தை அவருடைய அக்கௌண்ட்ல வந்து போட்டுட்டு அனுப்புறாங்க. எந்த ஒரு தனியார் நிறுவனத்துல ஒரு கூலி வேலை செய்யறவனா இருந்தா கூட இது போல சீட்டை கிழிச்சு அனுப்புற நடைமுறையை ஏத்துப்பாங்களா? இது முதல் கேள்வியா இருக்கு. அப்ப அந்த பின்புலத்திலிருந்து தான் அவர் தன்னை பணி நீக்கம் செய்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்கிறார். அப்ப அதற்கு அவர்கள் சொன்ன முதல் காரணம், உங்களை பற்றி மாணவர்களிடமிருந்தும் சக பேராசிரியர்களிடமிருந்தும் எங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்குது. மாணவர்களும் பேராசிரியர்களும் அளித்த அந்த புகாரின் அடிப்படையில் தான் உங்களை நாங்க இந்த பணி நீக்கம் செய்திருக்கிறோம்னு சொல்லி ஒரு லெட்டரை டைப் பண்ணி கையில கொடுக்குறாங்க. இதை எடுத்துக்கிட்டு அவர் நீதிமன்றத்துக்கு போறாரு. என்னுடைய அந்த தகுதிகான் பருவ காலத்துல பணி நீக்கம் செய்யாம இப்படி வந்து என்னை பழி வாங்கணுங்கிற நோக்கத்துல என்னை இந்த மாதிரி வந்து பணி நீக்கம் செய்துட்டாங்க, இதை தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதியரசர் விக்டோரியா கௌரி இவருடைய கோரிக்கையை பரிசீலித்து உடனடியாக அந்த பணி நீக்க உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கிறார். அந்த நீதிபதியினுடைய உத்தரவு எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல மீண்டும் பணிக்கு சேர்றாரு ராம்நாத் பாபு. ஒரு ஆறு மாத காலம் எந்தவித இடையூறும் இல்லாம அவரால் பணியாற்ற முடிஞ்சிருக்கு. அதாவது பணி நீக்கத்துக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் மீண்டும் உள்ள நுழைகிறார். ஆனா இந்த ஆறு மாச காலத்துல bim நிர்வாகம் செய்த காரியம் வந்து என்னன்னு சொன்னா, அந்த தனி நீதிபதி விக்டோரியா கௌரியினுடைய அந்த தடைக்கு எதிராக மேல்முறையீடு போறாங்க. அந்த மேல்முறையீடு நீதியரசர் S N Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோரை அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் முன்பாக விசாரணைக்கு வருது. அவர்களும் விசாரிக்கிறாங்க. ராம்நாத் பாபு விவகாரத்துல இதற்கு முன்னர் தடை விதித்த அந்த தனி நீதிபதி விக்டோரியா கௌரியினுடைய உத்தரவை தள்ளுபடி செய்து அவருடைய பணி நீக்கம் செய்தது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை அவங்க கொடுக்குறாங்க. அப்ப அந்த தீர்ப்பை காட்டி மீண்டும் இரண்டாவது முறையாக பேராசிரியர் ராம்நாத் பாபு bim நிர்வாகத்தை விட்டு வெளியேற்றப்படுறார். இந்த பின்புலத்திலிருந்து தான் தனி நீதிபதி விக்டோரியா கௌரி அளித்த அந்த தீர்ப்பையும் கையில வச்சுக்கிட்டு அந்த தனி நீதிபதியினுடைய உத்தரவுக்கு தடை விதித்த அல்லது அந்த உத்தரவை தள்ளுபடி செய்த டிவிஷன் பெஞ்சினுடைய அந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு நடவடிக்கை எடுக்கிறாரு சி என் எஸ் ராம்நாத் பாபு. நாம சொல்றதெல்லாம் மேல் நடவடிக்கைக்கு போனாரு, கோர்ட்ல வழக்கு போட்டாருன்னு ஒரு வரியில ஒரு நொடியில சொல்லி கடந்து போறோம். ஆனா அதற்காக அவர் அலைந்த அலைச்சலும், அதற்காக அவர் உழைத்த உழைப்பும், அதற்காக பல்வேறு தகவல்களை பல்வேறு இடங்களிலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக பெறுவதற்காக நடத்தின அந்த போராட்டமும் ஒரு வரியில நாம் இயல்பா சொல்லி கடந்து விட முடியாதவை. மனுஷன் ஒரு மூணு வருஷம் ஒரு சளையாத போராட்டத்தை நடத்தி இருக்கிறாரு. இந்த பின்புலத்துலதான் இவருடைய மேல்முறையீடு யாருகிட்ட வருது?
நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன், ராஜசேகர் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக இந்த விவகாரங்கள் பரிசீலிக்கப்படுது. அப்ப இந்த இடைப்பட்ட காலங்கள்ல C N S Ramnath Babu அந்த bim நிர்வாகத்துல தான் எதிர்கொண்ட பல்வேறு சிக்கல்களை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு ஆதாரங்களோட கொண்டு வர்றாரு. அதுல முதல் முரண்பாடு என்ன அப்படின்னு சொன்னா, இவர் முதல் முறையா பணி நீக்கம் செய்த போது bim நிர்வாகம் பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு அளித்த விளக்கம் வந்து என்னன்னா, மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இவரை வேலை நீக்கம் செய்யறோம்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனா உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அப்படியே தட்டை திருப்பி போட்டு வேற ஒரு காரணத்தை சொல்றாங்க. இவர் திருப்திகரமான முறையில் பணியாற்றவில்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. சரி, என்ன காரணத்தை வேணாலும் அவங்க சொல்வதற்கு உரிமை இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி மட்டும் எழும் நமக்கு. அதாவது அவருடைய பணியில திருப்தி இல்லைன்னு சொன்னா அவருடைய அந்த இரண்டு வருட ப்ரொபேஷன் பீரியட்லயே அதை சொல்லி இருக்கலாமே, அந்த பீரியட் முடியறதுக்குள்ளேயே அதை சொல்லி அவரை வந்து வெளியில போங்கன்னு சொல்லியிருந்தா அவரா போயிருப்பாரு. அதற்கு மாறாக அந்த ப்ரொபேஷன் பீரியட் முடிந்து மூன்று மாதங்கள் கழிந்த நிலையில் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் தடாலடியாக one fine morning get out அப்படின்னு சொன்னா ஒருத்தன் எப்படி போவான்? இதான் கேள்வி. அப்ப இந்த இடத்துல இந்த இரண்டு முரண்பட்ட காரணங்களை கூட எப்படி ஒரு மோசடியான முறையில அவங்க வெளிப்படுத்தி இருக்காங்கிறது தான் இந்த இடத்துல நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா நீதிமன்றத்துல அவர்கள் சமர்ப்பித்த அந்த ஆவணம் ஒரே எண் கொண்டதா இருக்கு, ஒரே தேதியிட்டதா இருக்கு, ரெண்டுலேயும் சப்ஜெக்ட் ஒண்ணுதான். ஆனா உள்ள இருக்கிற கண்டென்ட் மட்டும் மாறுது. ஒரு கடிதத்துல மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களுடைய புகாரின் அடிப்படையில் இவரை பணி நீக்கம் செய்திருக்கிறோம் என்பதாக அறிவிக்குது அந்த ஆணை. இன்னொரு கடிதத்துல திருப்திகரமான முறையில் இவர் பணியாற்றவில்லைன்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்லுது. அப்ப அந்த பணி நீக்கத்துக்கான அந்த காரணத்துக்கான bim நிர்வாகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பே சட்டவிரோதமானது, போலியானது. டூப்ளிகேட்டா வந்து ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிக்கிறதுக்கும் ஒரு bim நிர்வாகமே இப்படி முரண்பட்ட வகையில, அதுவும் ஒரே தேதி ஒரே எண் கொண்டதுல சப்ஜெக்ட் ஒன்னா இருக்குமா, கண்டென்ட் மட்டும் இப்படி மாத்தி கொடுக்கறதுங்கிறது வந்து ஏறத்தாழ இது ஒரு முறைகேடு தான், இது ஒரு மோசடி தான், நீதிமன்றத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் தான். அதை அவங்க செய்திருக்கிறாங்க. இந்த முரண்பாட்டை இந்த நீதிபதிகள் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் இது இந்த பணி நீக்கம் சட்டவிரோதமான முறையில் நடந்திருக்குது, அவருக்கு இயற்கையான ஒரு நீதியை அவருக்கு வழங்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு இந்த சட்டவிரோதமான இந்த பணி நீக்கம் அமைந்திருக்குங்கிறத குறிப்பிட்டு தான் அந்த தீர்ப்பை அவங்க கொடுத்திருக்காங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யமும் இருக்கு. சரி, நீ சொல்றது அந்த மாதிரி ஃபோர்ஜரியா வந்து ஒரே நம்பர் கொண்ட ரெண்டு கடிதத்தை மாத்தி நீதிமன்றத்தை ஏமாத்துற வகையில அப்படி ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். சரிப்பா, மாணவர்களும் பேராசிரியர்களும் புகார் சொன்னாங்கல்ல, அந்த புகார் கடிதங்களை கொடுங்க, அதை நாங்க பாக்குறோம் அப்படின்னு நீதிபதிகள் கேட்கிறாங்க. ஆஹ் அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ரகசியமானவை, அப்படின்னு நீதிமன்றத்துக்கே அந்த கடிதங்களை இன்ன வரைக்கும் கண்ணுல காட்டல bim நிர்வாகம். அப்ப இதிலிருந்தே இது ஒரு உள்நோக்கம் கொண்ட ஒரு விஷயமாக ஏன் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. சரி, வேற என்னதான் காரணமா இருக்க முடியும் அப்படின்னா அங்கதான் இருக்கு இன்னொரு இரண்டாவது ட்விஸ்ட். இந்த bim நிர்வாகத்தினுடைய தற்போதைய இயக்குனராக இருக்கக்கூடியவர் அசித் குமார் பர்மா. இவர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர். இந்த இயக்குனர் தன்னை எப்படியெல்லாம் நடத்தினாரு, தன்னிடம் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நீதிமன்ற ஆவணங்களிலேயே ஆடியோ பதிவுகளாகவுமே பதிவு செய்திருக்கிறார் பேராசிரியர் ராம்நாத் பாபு. அதாவது என்ன சொல்றாருன்னா, உன்னை தான் வேலையை விட்டு தூக்கிட்டோம்ல, கிளம்பி போக வேண்டியதானே, எதுக்கு எங்களை எதிர்த்து நீ ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற, எவன்கிட்ட வேணாலும் நீ போய் பாரு, உன்னால எங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சினிமா பட வில்லன் மாதிரி அவர் டயலாக் பேசியிருக்கிறாரு. அது மட்டுமா, உனக்கு வேணா வேற இடத்துல நான் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு நான் வாங்கி தரேனே, அதை பயன்படுத்திட்டு போயேன் அப்படிங்கிற ஒரு நரித்தனமான ஒரு பேச்சையும் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் விட ஹைலைட்டா இவர்தான் பேராசிரியர் ராம்நாத் பாபுவை சாதிய ரீதியில கடுமையான மன உளைச்சலுக்குள்ளாக்கியது. நேரடியான வார்த்தைகளால் நேரடியாக பேசியும் இருக்கிறார். உனக்கு கிளாஸ் எடுக்க அனுமதித்தா எனக்கு அட்மிஷன் வராது அப்படின்னு சொன்னது அசித்குமார் பர்மா. அவர் பேசியதற்கான ஆடியோ ஆதாரம் பேராசிரியர் ராம்நாத் பாபுவிடம் இருக்கிறது. அடுத்து, நான் சத்திரியன், எதிரிகளை அழிக்கும் வல்லமை படைத்தவன், என்கிட்ட நீ வச்சுக்காத அப்படின்னு அந்த சனாதன தர்மத்தை பேசியிருக்கிறாரு அசித்குமார் பர்மா. ஆக bim அப்படிங்கிற அந்த நிறுவனம் என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் சிதைந்து சில குறிப்பிட்ட ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு கும்பலிடம் அந்த நிறுவனம் வகையாய் சிக்கி தவிக்கிறது அப்படிங்கிறது தான் பரவலான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த bim நிர்வாகத்துல படித்த முன்னாள் மாணவர்கள் பலரும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, bhel நிறுவனமும் bharathidasan university யும் சேர்ந்துதான் இந்த bim அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கினாங்க. ஆனா இன்றைய நிலையில இந்த bim நிர்வாகத்திற்கும் bharathidasan university க்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த bim நிர்வாகத்திற்கும் bhel நிறுவனத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. தன்னிச்சையான சுயேட்சையான நிறுவனமாக மாறி இருக்கிறது, ஒரு தனியார் துறையை போல மாறி இருக்கிறது bim நிர்வாகம். அது மட்டுமல்லாமல் உயர் சாதியினருடைய பிடியில் சிக்கி தவிக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னாள் மாணவர்களே முன்வைக்கிறாங்க. அதனுடைய ஒரு துலக்கமான ஒரு வெளிப்பாடாகத்தான் பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய இந்த துயரம். ஒரு மனுஷன் எத்தனை வருஷம் தாங்க இதை எதிர்த்து போராட முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேலைக்காக அவர் போராடுறாரு, இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போக முடியாது. என்னைக்கு வேணாலும் நீதிமன்றம் உத்தரவு வரும், நாம அந்த பணியிடத்துக்கு போகணும். இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு சேர்றப்ப நான் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கேன், அது பெண்டிங்ல இருக்கு, அங்க கூப்பிட்டாங்கன்னா நான் போயிருவேன்னு சொன்னா இன்னொரு இடத்துல எவனும் வேலை கொடுக்க மாட்டான். அடுத்தது இந்த சட்ட போராட்டத்துக்காக அலைய வேண்டியது இருக்கு. அப்ப இதற்காக அவர் மனதளவுல பண அளவுல எவ்வளவு சிக்கல்களை சமாளிக்க வேண்டிய சூழலை எதிர்கொண்டிருக்காருங்கிறத பாருங்க. அடுத்தது, இந்த சாதிய ரீதியிலான அந்த தாக்குதல்கள் எல்லாம் ஏதோ சாமானியர்களுக்கு மட்டுமே நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு புது புத்தி இருக்குது. சாமானியனுக்கு மட்டும் கிடையாது. கவினுக்கு நேர்ந்தது என்ன? நீ ஐடியில என்ன உச்சத்துல இருந்தாலும் சரி, நீ லட்சத்துல சம்பளம் வாங்கினாலும் சரி, அந்த கவினும் கவின் காதலித்த பொண்ணும் அவர்களுடைய பெற்றோர்களும் சமூக அளவுல ஒரே அந்தஸ்துல ஸ்டேட்டஸ்ல ஒன்னா இருந்தாலும் சரி, சாதிங்கிறது அந்த இடத்துல ஏற்றத்தாழ்வாதான் பார்க்கப்பட்டது. கவின் வெட்டி சாய்க்கப்பட்டார். அப்ப கவினை போலதான் பேராசிரியர் ராம்நாத் பாபுவும் நல்ல கல்வி இருக்குது, நல்ல தொழில் திறமை இருக்குது, தொழில் அனுபவம் இருக்குது, பேராசிரியர் அனுபவம் இருக்கு. ஆனாலும் அவர் பிறந்த பிறப்பின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த சாதிங்கிறது இந்த இடத்துல அவருக்கு பெரும் தடையாக மாறி இருக்கு. சாதிய ரீதியில கடும் சொற்களால அவர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கிறாரு, ஆடியோ பதிவுகள் இருக்கு, ஆனாலும் அசைக்க முடியல. அவ்வளவு ஏங்க, தனி நீதிபதி தடை கொடுக்குறாங்க. தடை கொடுத்தோன்னா ஆறு மாசம் வேலைக்கு திரும்ப சேர்த்துக்கிறாங்க, வேற வழி இல்லாம. திரும்ப அவர்களுக்கு சாதகமான அமர்வுக்கு அந்த வழக்கு போற மாதிரி சில காரியங்களை செய்து அவர்களுக்கு சாதகமான ஒரு உத்தரவை வாங்கிக்கிறாங்க. அந்த தடை உத்தரவை வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஆறு மாசம் ஏன் ஏற்பட்டதுங்கிறது இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இது போன்ற வழக்குகளை நகர்த்துற வழக்கறிஞர்களுடைய அணுகுமுறையை, இந்த வழக்கை இப்ப போட்டோம் அப்படின்னம்னா இந்த பெஞ்சில் இந்த ஜட்ஜ் இருக்கிறாரு, இவர்கிட்ட போனோம்னா இவர் வந்து கொஞ்சம் மோடு முட்டித்தனமா கேள்வி கேட்பாரு, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதனால வேணாம், அடுத்த மாசத்துல வந்து வந்தோம்னா இவர் வந்துருவாரு, இவர் வந்தா ஈஸியா வேலையை முடிச்சுக்கலாம். இந்த கால்குலேஷன் இந்த இடத்துல பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல எழுது. ஏன்னா அன்னைக்கு பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு எதிராக வாதிட்ட வழக்கறிஞர் சதீஷ் பராசரன் இன்னைக்கு bim நிர்வாகத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினராகவே மாறிவிட்டார். அப்ப இந்த பின்புலம் எல்லாமே ஒரு சந்தேகத்துக்குரியதாகவே அமைந்திருக்குங்கிறது தான் இந்த இடத்துல நாம் அடிக்கோடிட்டு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. சரி, அதையும் மீறி இவருடைய அந்த ஆவணங்கள் தான் அந்த நீதிமன்றத்துல பேசுது. ஜி ஆர் சுவாமிநாதனே இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறாரு bim நிர்வாகத்துக்கு எதிராக. இது சாதிய ரீதியில இவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு, பாதிக்கப்பட்டிருக்காரு. அது குறித்தும் மாவட்டத்தினுடைய எஸ்பி அதை விசாரித்து அதுல முகாந்திரம் இருந்தா எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்லியும் அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்படி இருந்தும் இவரை மீண்டும் வேலைக்கு சேர்த்துங்கன்னு சொல்லியும் bim நிர்வாகம் வேலைக்கு சேர்க்க மறுப்பது ஏன்? இதுதான் மையமா இந்த இடத்துல கேள்வி எழுது. இதுக்கு நாம விளக்கமும் கேட்கிறோம். யாருக்கிட்ட? bim நிர்வாகத்தினுடைய தற்போதைய இயக்குனர் அசித்குமார் பர்மா கிட்ட angusam சார்பில் விளக்கம் கேட்கிறோம். முதல்ல ஊடகங்களுக்கு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நாங்க போர்டு மீட்டிங் வச்சிருக்கிறோம், போர்டு மீட்டிங்ல கலந்து பேசிட்டு தான் முடிவு சொல்ல முடியும்னு சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில நாமளும் ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் காத்திருந்தோம். ஆகஸ்ட் பதினஞ்சு அவர்கிட்ட பேசுறோம்.
ஆகஸ்ட் பதினாலு கூட்டம் நடந்ததுங்களா, அதுல என்ன முடிவு எடுத்திருக்கீங்கிற கேள்வியோட நம்ம வந்து தொடங்குறோம். கூட்டம் நடந்தது, ஆனா அந்த கூட்டத்துல வாதிக்கப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. வேற டாபிக்ல வந்து வாதம் நடந்ததாகவும் இந்த கருப்பொருளை வாதிக்கிறதுக்கான நேரம் இல்லை, அவகாசம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது, இந்த ராம்நாத் பாபு விவகாரம் தொடர்பா எங்களுக்கு கூடுதல் விளக்கங்களும் போதுமான புரிதல்களும் தெளிவும் தேவைப்படுது, அதுக்கு சில அவகாசம் எடுத்துக்குவோம் அப்படின்னு ஒரு பதில் அளிக்கிறார். எப்படி? நீதிமன்றம் தெளிவா உத்தரவு கொடுத்துருச்சு, உனக்கு புரியலன்னா தெரியலன்னா இல்ல கூடுதல் விளக்கம் தேவைன்னு சொன்னா ஒரு வக்கீலை வச்சு இந்த தீர்ப்புல என்னப்பா சொல்லப்பட்டிருக்கு, இதுல வேற என்ன மேல்முறையீடு பண்ணலாமா, என்ன ஓட்டம் இருக்குங்கிறத தனியா கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, அதுவும் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வினுடைய உத்தரவு, அதை அமல்படுத்துறது தானே சரி. நீதிமன்ற உத்தரவு வந்து இருபது நாட்களுக்கு மேலாகுது, ஆனா அந்த உத்தரவு வெறும் காகிதமாக மட்டுமே இன்றளவும் இருந்துட்டு இருக்கு. அடுத்து இன்னொன்னே சொல்றாரு, அந்த நீதிமன்ற உத்தரவினுடைய ஒரிஜினல் பிரதி எங்களுக்கு இன்னும் வந்து சேரல, உண்மை பிரதிகள் வந்து சேரல, சாஃப்ட் காப்பி வச்சு தான் நாங்க டீல் பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால போர்டு மீட்டிங்ல முடிவு பண்ணாம நாங்க இந்த விவகாரம் தொடர்பா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை மீண்டும் முன்வைக்கிறார். அப்ப சுப்ரீம் கோர்ட்டே நீ தீர்ப்பு கொடுத்தாலும் அதை பத்தி எங்க போர்டு மீட்டிங்ல நாங்க என்ன முடிவு பண்றோமா, ஏற்கிறதா ஏற்க முடியாதா, அதுதான் எங்களுடைய முடிவு அப்படின்னு அசித்குமார் பர்மா சொல்ல விரும்புகிறாரா? இதுதான் இந்த இடத்துல மையமான ஒரு கேள்வியா தொக்கி நிக்குது. நாமும் பொறுத்து தான் பார்ப்போமே, bim நிர்வாகம் அந்த உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவை அலசி ஆராய்ந்து என்னதான் முடிவெடுக்கிறாங்க, பேராசிரியர் ராம்நாத் பாபுவை மீண்டும் வேலைக்கு சேர்க்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாமும் தொடர்ந்து அவதானிப்போம். angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.